புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தைகள் இருபத்து ஏழு தொடக்கம் முப்பத்து ஒன்று பி. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி கொள்வீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும்போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். இனி நான் உங்களோடு மிகுதியாக பேசப்போவதில்லை. ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு என்மேல் அதிகாரம் இல்லை. ஆனால் நான் தந்தை மீது அன்பு கொண்டுள்ளேன் என்பதையும் அவர் எனக்கு கட்டளையிட்டபடி செய்கிறேன் என்பதையும் உலகு தெரிந்து கொள்ள வேண்டும். சிந்தனை: அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. இயேசு எமக்கு தருகின்ற அமைதி உலகம் தருகின்ற அமைதியிலும் விட எவ்வகையில் வேறுபடுகின்றது. வாழ்வில் அமைதியாக வாழ விரும்புகின்றவர்கள் நாங்கள். இந்த அமைதிக்கான விருப்பு என்பது எமது மனித இயல்பில் ஊன்றப் பெற்றிருக்கின்றது. பெரும்பாலானவர்கள் மனக்குழப்பங்களுக்கு இட்டுச் செல்லும் தெரிவுகளையே மேற்கொண்டாலும் அந்த தெரிவுகள் நிறைவு தரும் என்று அவர்கள் குழம்பிய மனநிலையிலேயே தெரிவும் செய்கிறார்கள். உதாரணமாக, மகிழ்ச்சி கிடைக்கும் என்று தவறாக வழிநடத்தப்பட்டதாலேயே எத்தனையோ பேர் போதைப் பொருட்களுக்கும் மதுவுக்கும் அடிமைகளாக கிடக்கின்றார்கள். இவ்வாறு ஒருவர் பெற்றுக்கொள்ளும் தற்காலிக அமைதி கடைசியில் அமைதிக்கான அவரது விருப்பத்தையே அவரிடம் இல்லாமலாக்கிவிடும். இத்தகைய தேர்வுகளே போதைகளாக மாறும்போது அவர் கீழ்நோக்கிய சுழற்சியிலே சிக்குண்டு அழிந்து போய்விடுவார். இத்தகைய தேர்வுகள் எத்தனையோ உள்ளன.
இவற்றையும் அவர்கள் உண்மையான நிறைவும் மகிழ்ச்சியும் தரும் என்று தெரிவு செய்கின்றார்கள். பணம், முறைகேடான பாலியல் உறவு, ஏமாற்று, சுயநலம், கோபம் போன்றன நிறைவு தரும் என்ற நோக்கில் தெரிவு செய்கின்றார்கள். வாழ்வின் உண்மையான மகிழ்ச்சி என்று வரும்போது உண்மையான அமைதி என்ற கொடை நாங்கள் சரியான முடிவுகளை மேற்கொண்டு சரியான பாதையில் பயணிக்கின்றோம் என்பதன் ஒரு தெளிவான அடையாளமாகும். கடவுளின் விருப்பத்தை நாம் ஒவ்வொரு நாளும் தெரிவு செய்கின்ற போது அந்த தெரிவுகளை வாழ்வது மிகவும் கடினமானது. நிறைய தியாகத்தை அது எம்மிடம் இருந்து எதிர்பார்க்கின்றது. அன்பு கடினமானது. கடவுள் தந்த ஒழுக்க முறைகளுக்கு பிரமாணிக்கமாக வாழ்வது மிகுந்த சவால் மிக்கது. பாவத்தை விட்டுவிடுவது கடினமானது. இவற்றின் மத்தியிலே கடவுளின் விருப்பத்தை தெரிவு செய்து முழு நாளும் ஒவ்வொரு நாளும் வாழும்போது அது ஆறுதல் அளிக்கின்ற நிலையான கொடையாகிய கிறிஸ்துவின் அமைதியை எங்களுக்குள்ளே விளைவிக்கின்றது. உண்மையான அமைதி வலிமையை தரும். அது உள்ளார்ந்த ஒருமைப்பாட்டுக்கும் முழுமைக்கும் இட்டுச் செல்லும். கடவுளின் அமைதி அதிக அமைதிக்கு வழிவகுக்கும். இது அன்பினால் தீர்மானிக்கப்பட்ட செயல்களை தெரிவு செய்வதற்கு கொண்டு செல்லும். அமைதி கடவுளின் திருவுளத்துக்கு எம்மை இட்டுச் செல்ல, கடவுளின் திருவுளம் அமைதிக்கு இட்டுச் செல்லும். இத்தகைய சுழற்சியான விளைவு மேலும் மேலும் அதிக மகிழ்ச்சியை கொண்டு வருவதோடு இது அமைதிக்கான மிகச்சிறந்த வழியுமாக இருக்கும். நாங்கள் இன்று உள்ளார்ந்த மன அமைதியை கொண்டுள்ளோமா என்று சிந்திப்போம். எமது உள்ளத்தில் கடவுளின் நிலையான, உறுதியான, நீடித்த பிரசன்னத்தை இனம் கண்டு கொள்கிறோமா? அன்றாட எமது தெரிவுகள் உண்மையான அமைதிக்கும் உள்ளார்ந்த ஒருமைப்பாட்டுக்கும் முழுமைக்கும் எங்களை கொண்டு செல்கின்றனவா? செபம். ஆண்டவரே, முழு உள்ளத்தோடு உம்மிடம் திரும்பி வர அருள் தாரும். ஆமென்.